நான் இனிமேல் நடிகர்களை நம்புவதாக இல்லை. நான் என்றைக்குமே நடிகர்களை நம்பியது கிடையாது. ரஜினிகாந்திடமே இதை சொன்னேன். ரஜினிகாந்த் என்னை அழைத்த பொழுது முதல் சந்திப்பிலேயே சொன்னேன், நான் சிவாஜியை ஏற்றுக்கொள்ளாதவன், நான் வந்து எம்ஜிஆரை ஏற்றுக்கொள்ளாதவன், அவர்கள் அழைத்த பொழுதும் போய் நிற்காதவன். நான் நீங்கள் அழைத்ததற்காக வந்திருப்பது ஒரே காரணம், நீங்கள் சிஸ்டம் கெட்டு விட்டது என்று சொன்னீர்கள். இதற்காகத்தான் என் 50 ஆண்டு காலத்திற்கு மேல் என் அரசியல் வாழ்வை அர்ப்பணித்திருக்கிறேன். இந்த சிஸ்டத்தை நாம் சரிப்படுத்த வேண்டும் என்று. இதில் நீங்கள் சரியாக நிற்பீர்கள் என்றால் உங்களோடு நான் தெளிவாக என் ஆதரவை தருவேன் என்று சொன்னேன். 3 ஆண்டுகள் அதற்காக அனைத்து வியர்வையும் சிந்தினோம். காந்திய மக்கள் இயக்கம் முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டது. புரிகிறதா? இன்றைக்கு நீங்கள் பாருங்க, அன்றைக்கு இருந்ததை விட இன்று கெட்டார் போல் சிஸ்டம் தமிழ்நாட்டில் என்றும் கெட்டதில்லை. ஆனால் ரஜினிகாந்த் ஒரு மௌன பார்வையாளராகத்தானே பார்த்து கொண்டிருக்கிறார். இப்படி இவர்களையெல்லாம் பார்க்கிற பொழுது நடிகர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று மீண்டும் நான் சொல்வேன் என்றால் அதற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன்.
இப்ப விஜய் பத்தி நீங்க சொல்லும் போது சொன்னீங்க. ஆனா சமீபத்திய அவரு காமராஜர் பிறந்த நாளுக்கு வந்து பயிலகம் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அம்பேத்கர் சிலைக்கு போய் மாலை போடுறது, இந்த மாதிரி படித்த மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு வந்து பரிசளிக்கிற இந்த மாதிரியான செயல்பாடுகள் இதெல்லாம் பண்ணிட்டு தானே இருக்காரு.
செய்யட்டும், நல்லா செய்யட்டும். மக்களுடைய ஆதரவை பெறுவதற்கு நல்ல வழியில் முயன்று பார்க்கட்டும். அவரை எந்த அளவுக்கு மக்கள் ஏற்றுக்கிறாங்கன்னு பாருங்க, அவ்வளோதான். ஆனால் என் அனுபவத்தில் நான் வந்து ஒரு நீண்ட நெடிய அரசியலில் பார்த்துட்டேன்.
இல்ல.
இப்போ ரஜினியை வச்சோம் நம்ம பார்த்துட்டோம். ஒரு எம்.ஜி.ஆர் தான். நீங்கள் பார்த்து ரசிக்கிறவன் அத்தனை பேரும் ஓட்டை போடுவான்னு நம்பினீங்கன்னா தப்பு. ஒரு 4 படங்களில் நடித்து அந்த படங்கள் வந்து வெள்ளி விழா கொண்டாடுது, ஒரு 200 கோடி சம்பாதிச்சு கொடுக்குதுன்னு சொன்னால் உடனே நான் முதலமைச்சர் ஆயிடணும்னு நினைக்கிற பொழுதே அந்த சித்த சுவாதீனம் இழந்து விட்ட நிலையில் உள்ளவர்களா இவர்கள்னே நான் யோசிக்கிறேன். ஏன்னா இதை நான் இந்த வார்த்தையை பார்த்து தான் பயன்படுத்துகிறேன். சித்தம் சுத்தமாக இருப்பவன் இப்படி ஒரு முடிவை எடுக்க மாட்டான்.